வணக்கம். இன்னைக்கான பேப்பர் நியூஸ்ல முக்கியமான செய்திகள் என்னென்ன வந்திருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் தேர்தல் பிரச்சாரம், பிரதமர் மோடி பரபரப்பு பேச்சு. காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் அயோத்தி கோவிலை புல்டோசரால் இடித்து விடுவார்கள். தமிழ்நாட்டில் பரவலாக மழை, மழை சாவு 12ஆக உயர்வு. என் மகனை உங்களிடம் ஒப்படைக்கிறேன், எனக்கு அளித்த இடத்தை ராகுலுக்கு கொடுங்கள். ரேபரேலி தொகுதியில் சோனியா காந்தி உருக்கம். உலகமே உற்று நோக்கும் வாரணாசி. கொடைக்கானலில் கோடை விழா மலர் கண்காட்சியுடன் தொடங்கியது. சமூக வலைதளங்களில் அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் அண்ணாமலை மோதல். ஒருவர் மீது ஒருவர் கேள்வி கணைகளை வீசியதால் பரபரப்பு. SSLC +2 பொதுத் தேர்வில் தமிழில் 100% மதிப்பெண் பெற்ற 43 மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு விழா தமிழ்நாடு அரசு சார்பில் சென்னையில் நடக்கிறது. கருணாநிதி நூற்றாண்டு விழா ஏற்பாடுகள் குறித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மூத்த நிர்வாகிகளுடன் ஆலோசனை. யாரிடமும் ஆதாயம் பெறவில்லை, நான் நேர்மையற்றவன் என்பதை நிரூபித்தால் என்னை தூக்கிலிடுங்கள், பிரதமர் மோடி பரபரப்பு பேட்டி. 3 மாவட்டங்களில் இன்று மிக கனமழைக்கு வாய்ப்பு. தமிழ்நாட்டில் அநேக இடங்களில் 22ஆம் தேதி வரை மழை நீடிக்கும். மடிந்து போனதே மனிதநேயம். பஸ் மோதி உயிருக்கு போராடிய வாலிபரை சாலையோரம் வீசி சென்ற டிரைவர் கிளீனர். மேட்டுப்பாளையத்தில் அதிர்ச்சி சம்பவம். ஒரு நாள் போலீஸ் காவலில் விசாரணை முடிந்தது. சவுக்கு சங்கர் மீண்டும் கோவை சிறையில் அடைப்பு. பராமரிப்பில்லாமதால் துர்நாற்றம் வீசியது. வீட்டுக்குள் பரிதாப நிலையில் அடைத்து வைத்திருந்த 18 நாய்கள் மீட்பு. தலைமறைவான பெண் குறித்து போலீசார் விசாரணை. திருச்சி சீர்காழியில் தெருநாய் கடித்து பள்ளி மாணவிகள் உட்பட 5 பேர் காயம். மின் இணைப்புகள் ஒருங்கிணைக்கும் பணியால் யாருக்கு ஆபத்து? 100 யூனிட் இலவச மின்சாரத்திற்கும் பாதிப்பு. புதிய இணைப்புகளுக்கு கிடுக்குப்பிடி. உடுமலைப்பேட்டையில் பாலியல் வழக்கில் தொடர்புடையவர்களுக்கு கடும் தண்டனை. எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தல். தமிழக அரசின் 100 யூனிட் இலவச மின்சாரம் நிறுத்தப்பட மாட்டாது. மின்சார வாரியம் விளக்கம். பூசாரியூர் செம்முனீஸ்வரர் கோவிலில் மறு வன பூஜை. திரளான பக்தர்கள் சாமி தரிசனம். ஈரோடு மாவட்டத்தில் இரண்டாவது நாளாக பரவலாக மழை. பொதுமக்கள் மகிழ்ச்சி. சீனாபுரம் கால்நடை சந்தையில் 90 லட்சத்திற்கு மாடுகள் விற்பனை. நம்பியூர் பகுதியில் கீழ்பவானி வாய்க்காலில் கான்கிரீட் சுவர் அமைக்கும் பணி மீண்டும் தொடக்கம். விவசாயிகள் வேதனை. அந்தியூர் அருகே 10ஆம் வகுப்பு மாணவர் திடீர் சாவு. இறப்பில் சந்தேகம் உள்ளதாக போலீஸ் தரப்பில் தாய் புகார். பிளே ஆஃப் சுற்றுக்குள் முன்னேறப்போவது யார்? பெங்களூரு சென்னை அணிகள் இன்று பலப்பரீட்சை. தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரன்பட்டினத்தில் 1500 ஏக்கரில் விண்வெளி பூங்கா. தமிழக அரசிடம் இஸ்ரோ ஒப்பந்தம். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் கனமழை. பழைய குற்றாலம் அருவியில் குளித்த மாணவன் வெள்ளத்தில் சிக்கி பலி. 500 அடி தூரத்தில் பிணமாக மீட்கப்பட்ட சோகம். பன்னீர் திராட்சைக்கு பாதிப்பு ஏற்படுத்திய கோடை மழை. பழம் வெடித்து விலை குறைந்ததால் விவசாயிகள் பரிதவிப்பு. பெண் போலீஸ் அதிகாரிக்கு பாலியல் தொல்லை. முன்னாள் டிஜிபி ராஜேஷ் தாஸை கைது செய்ய சுப்ரீம் கோர்ட் தடை.
கெஜ்ரிவால் உதவியாளர் என்னை மார்பிலும் வயிற்றிலும் மாறி மாறி எட்டி உதைத்தார். ஆம் ஆத்மி பெண் எம்பி வாக்குமூலம். நீட் தேர்வில் இடம்பெற்ற 200 வினாக்களில் 113 கேள்விகள் அரசு இலவச நீட் பயிற்சி தேர்வுகளில் கேட்கப்பட்டவை. ஆசிரியர்கள் தகவல். மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் கெஜ்ரிவாலுக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல். ஆம் ஆத்மி கட்சி பெயரும் சேர்ப்பு. இன்னைக்கு அவ்வளோதான், நாளைக்கு பார்க்கலாம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.